ஓம் காளி ஓம் சர்வேஸ்வராய ஓம் போகமுனிவரே போற்றி, ஓம் கருட குருவே போற்றி, ஓம் கருட குருவே போற்றி, போகமுனிவரே போற்றி. நம்முடைய பாரதத்தின் சித்தர்கள் சித்தர்கள் சீ சீடர்கள் சொன்ன மூலிகைகள் லட்சக்கணக்கான கோடான கோடிகள் இருக்கின்றது. இப்போ ஒவ்வொரு மூலிகையிலும் ஒவ்வொரு தெய்வ சக்தியை தாங்கி வளர்கிறது. ஒவ்வொரு மருத்துவ குணத்தையும் ஒவ்வொரு தெய்வ சக்தியும் தாங்கி ஒவ்வொரு மூலிகையிலையும் ஈசன் படைத்த மூலிகை எல்லாமே ஒவ்வொரு தெய்வங்களை சக்தியை வாங்கி தனக்குள் நிறுத்தியிருக்கிறது. பிரபஞ்சத்தில் இருக்கும் அண்டவெளியில் இருக்கும் அந்த சக்திகளை தனக்குள் இலையிலையும் தன்னுடைய மலர்களிலையும் வாங்கி வளரக்கூடிய மூலிகைகள் அநேகம் இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்குறது சிவப்பு தும்பை. தும்பையில் வந்து நிறையா வகை இருக்கிறது. வெள்ளை தும்பை, இது செந்தும்பை, இது சிவப்பு தும்பை, கருந்தும்பை, புளி இது சுணத்தும்பை, கவுதும்பை என்று தும்பைகள் நிறையா சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் இது வந்து தும்பை இனத்தில் சிவப்பு தும்பை. இந்த சிவப்பு தும்பை, அந்த வெள்ளை தும்பை வந்து புளித்தும்பை, அது சிறுதும்பை என்று சொல்லலாம். அது வந்து வெள்ளை பூவாக பூக்கும், இது சிவப்பு பூ பூக்கும். அதுக்கு இந்த சிவப்பு தும்பை வந்து வெள்ளை தும்பை வந்து வெள்ளை பூவாக இருக்கும், இது சிவப்பு தும்பை வந்து சிவப்பு பூவாக இருக்கும். அதுலேயும் தேன் வரும், இதுலேயும் தேன் வரும். இதுலேயும் தேன். வெள்ளைத்தும்பையில் எப்படி சுவையாக தேன் இருக்கிறதோ அதுபோல் இந்த செந்தும்பையிலும் தேன் இருக்கும். இது மழை காலங்களில் அதிகமாக வளரக்கூடிய மூலிகை. அது வெண் வெண்தும்பை, செந்தும்பை. இது அரிதாக அழிந்து வரக்கூடிய ஒரு இனமாகும். அது நீல இலையாக இருக்கும், நீல க நீ நீட்டமாக இருக்க இலை. இது வந்து கொஞ்சம் வட்ட இலையாக இருக்கிறது. செந்தும்பை. இந்த செந்தும்பை தெய்வீக மூலிகை. இந்த செம்பு தும்பை இலை அல்லது பூவு பூவு எடுத்து வந்து குரளி குரளி பூஜைக்கு குரளி வசியம் பண்ணுவதற்கு இந்த சிவப்பு தும்பையினுடைய பூவு அல்லது இலை ஆகும். இந்த குரளி மந்திரத்தை சொல்லி நம்ம ஒவ்வொரு இலையாக நாம் மந்திரம் சொல்லி அதுக்கு தானமாக கொடுக்கும்போது குரளி வசியமாகும். குரளி வசியத்துக்கு முதல் மலரே இந்த சிவப்பு தும்பை. சிவப்பு தும்பை மலருக்கு குரளி வசியமாகும். குரலியுடைய சக்தி இந்த சிவப்பு தும்பையில் நிறைந்திருக்கும். குரளி பூஜைகளுக்கு இந்த சிவப்பு தும்பையும் சிவப்பு தும்பையினுடைய இலையும் நமக்கு பயன்படுகிறது. இதை முறையாக சனிக்கிழமை அன்று நம்ம வந்து அதிகாலையில் இதனுடைய மலர்களை பறித்து இலையை மலர்களை பிடுங்கி குரளி பூஜை செய்ய வேண்டும். அந்த குரளி வந்து இந்த சிவப்பு தும்பை மலருக்கும் இலைக்கும் வசியமாகும். குரளி வசியமாகக்கூடிய மூலிகை சிவப்பு தும்பை. இந்த தும்பையினுடைய மலர் வந்து வெள்ளை தும்பை காளி வசியமாகும். இந்த சிவப்பு தும்பை மலரும் காளிக்கு வசியமாகும், குரளிக்கு வசியமாகும். முக்கியமாக இந்த செடியில் குரளி வசிய சக்தி அதிகமாக இருக்கும். குரலினுடைய அந்த ஆற்றலும் அதனுடைய சக்தியும் இதில் நிறைந்திருக்கும். அதனால் இந்த மலர்களை பிடுங்கி நான் குரளி மந்திரம் சொல்லும்போது குரலினுடைய அந்த பிரபஞ்ச சக்தியான குரளி எளிதாக நமக்கு வசியமாகக்கூடிய முழு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு மூலிகைகளையும் சித்தர் சொன்ன ஒவ்வொரு மூலிகைகளையும் ஒவ்வொரு செடிகளிலும் ஒவ்வொரு கொடிகளிலும் ஒவ்வொரு ஆன தெய்வ சக்திகளும் தேவதை சக்திகளும் நிறைந்திருக்கிறது. அந்த செடிகளிலும் கொடிகளிலும் என்ன தெய்வங்கள் என்ன தேவதைகளும் இருக்கின்றன என்பதை நாம் ஆராய்ந்து தெரிந்து கொண்டு நாம் பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்து ஒவ்வொரு தேவதைகளையும் நாம் வசியம் பண்ணி நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். எல்லா பிரபஞ்சத்துள்ள எல்லா இயற்கையான சக்திகளும் தேவதைகளும் நன்மைக்காக, மனுக்குல நன்மைக்கும் உலக பிரபஞ்ச நன்மைக்காக படைக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த தெய்வ சக்திகளை நன்மை வழியில் பயன்படுத்தி இந்த சிவப்பு தும்பையை குரளி பூஜைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இது தெய்வீக ஒரு மூலிகையாகும், அழிந்து வரக்கூடிய மூலிகை. இலை வந்து நல்லா வட்ட வட்டமாக இருக்கும். அது கத்தி ஒன்று, அது ஒரே நீளமாக இருக்கும் அந்த வெள்ளை தும்பை. இது கொஞ்சம் வட்ட விதமாக இருக்கும் சிவப்பு தும்பை. சித்தர் சொன்ன வழியில் நாம் முறையாக ஒவ்வொரு மூலிகையும் அந்த மருத்துவ குணத்தையும் அதனுடைய தெய்வீக சக்தியும் முறையாக கண்டறிந்து குரு வழியில் முறையாக செயல்படுத்துவோமாக. ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.